தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். தேவன் நல்லவராக இருக்கிறார். அவருடைய கிருபை என்றும் உள்ளதாக இருக்கிறது. கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். அவருடைய கிருபை நம்ம மத்தியில் எப்போதும் இருக்கிறதா இருக்கிறது. இந்த நேரத்தில் சில வார்த்தைகளை உங்களோடு கூட கொண்டு வரும்படியாக ஆவியானவர் சொன்னதால் நிமித்தம் உங்களோடு மத்தியில் சில வார்த்தைகளை பேசும்படியாக கர்த்தர் நம்மளுக்கு ஒரு கிருபையும் இந்த வாய்ப்பும் தேவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார். தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். நம்ம இந்த வேளையில் ஒரு தேவனுடைய வசனத்தை நம்ம வாசித்து அந்த வசனத்தின் மூலியமாக சில வார்த்தைகளை நம்ம கடந்து போகலாம். உபாகத்தில் 28வது அதிகாரம் 12வது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்குவோம்.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த வசனத்திலிருந்து நம்ம ஆழமாக நம்ம தியானிக்கிற அந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்றாரு, நீங்களோ கடன் கொடுப்பீர்கள், கடன் நீங்க வாங்க மாட்டீர்கள் என்று வேத வசனம் நமக்கு அருமையாக போதிக்கிறதா இருக்கிறது. வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நீங்களும் சகல சாதிக்கு கடன் கொடுக்கிறவர்களா கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுகிறாரு, மாற்றுகிறவராக இருக்கிறார். நீங்களோ ஆண்டவர் சொல்றார், கடன் வாங்க மாட்டீர்கள், நீங்களோ சகல சாதிக்கு நீங்க கடன் கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் நம்மளை மாற்றி நடத்துகிறவர். இன்னொன்று அதில் பார்க்கும்போது மேலே ஆண்டவர் சொல்றார், கையின் பிரயாசங்களை கர்த்தர் அவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். வேத வசனம் நம்மளுக்கு அருமையாக போதிக்கிறது. அவர் சொல்றார், உன் கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன், உனக்கு பாக்கியமும் உனக்கு நன்மையும் உண்டாயிருக்கும் என்று கர்த்தருடைய வசனம் நம்மளுக்கு சொல்லுகிறது. உண்மையாக இன்னைக்கு அநேக காரியங்கள்ல நம்ம பார்க்கும்போது, இன்னைக்கு சமுதாயத்துல பார்க்கும்போது ஆகட்டும், இன்னைக்கு எல்லா கடன் பிரச்சனையினாலும் கடன் வேதனையினாலும் இன்னைக்கு அநேக பெருமளிங்க இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு இந்த கடன் பிரச்சனையிலேருந்து எப்படிதான் நம்ம வெளியே வரணும்? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீங்களோ எல்லா சாதிகளுக்கும் கடன் கொடுப்பீர்கள், நீங்கள் கடன் வாங்க மாட்டீர்கள் என்று தேவ வசனம் நம்மளுக்கு போதிக்கிறது. நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆனாலும் நம்மளோட வாழ்க்கையில அநேக விஷயங்கள்ல, குடும்பத்தின் விஷயங்கள்ல ஆகட்டும், பிஸ்னஸ் விஷயத்துல ஆகட்டும், எல்லாத்துலையும் நம்ம கடன் வாங்கி வாங்கி என்ன பண்ணுகிறோம், நம்ம அந்த கடத்தை பிரச்சனையில நம்ம மாற்றிக்கொள்ளுகிறோம். ஆனா தேவன் சொல்லுகிறார், நீங்களும் எல்லாவற்றிலும் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில நம்ம இதுல போட்டு கொஞ்சம் எடுத்துடலாம், இதுல போட்டு கொஞ்சம் எடுத்துடலாம், நம்ம இப்படி எடுத்து அநேக கடன் பிரச்சனையினால மாற்றிக்கொண்டு இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையே என்ன ஆகிறது என்றால் ஒரு வாழ்க்கையே நம்மளோட வாழ்க்கை இன்னைக்கு மரணத்துக்குள்ளேயும் வேற விஷயங்களுக்குள்ள கடந்து போகிறதா இருக்கிறது. ஆனா தேவன் சொல்லுகிறார், அவர் சொன்னா நம்மளுக்கு அப்படியே நடக்கக்கூடியதா இருக்கிறது. அவர் சொன்னா ஆகும், அவர் கட்டளையிட்டா அது நிற்கும். அப்போ எப்படி இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வர முடியும் என்றால் நம்மளோட நாவுகளில் நம்ம அறிக்கை செய்ய வேண்டும். தேவன் நம்மளுக்கு, ஆண்டவரே இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நீங்க வெளியே கொண்டு வரீங்க, நீங்க தான் இந்த வசனம் இந்த எழுதப்பட்டிருக்கு, எனக்காக தான் இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கு, நீங்க எங்களை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்றீங்க, ஏன்னா நீங்க ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிற தேவனா இருக்கிறீர் ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமாக கர்த்தர் நம்மளுக்கு என்ன பண்ணுகிறாரு, ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறவரா இருக்கிறார். பாருங்க, அதே உபாகத்துல வாசிக்கும் போது 1வது அதிகாரத்துல அதுல 11வது வசனம் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, இப்ப இருக்கிற காட்டிலும் உங்களை நான் 1000 மடங்கு நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்றார். ஆண்டவர் ஒரு மடங்கு அல்ல, 2 மடங்கு அல்ல, 1000 மடங்கு நம்மளை தேவன் ஆசீர்வதிக்கிறவரா இருக்கார். வாசிங்க அந்த வசனம்.
நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென், ஹல்லேலூயா. இப்ப இருக்கிற காட்டிலும் 1000 மடங்கு நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மளோட கூட இருக்க. நினைச்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கையில நினைச்சு பாருங்க, நம்மளுக்கு யார் இந்த மாதிரி ஒரு பிளஸ்ஸிங்கை கொடுப்பாங்க? ஆனா நம்மளோட தேவனாகி கர்த்தாதி கர்த்தன், ராஜாதி ராஜன், நம்மளை இருக்கிற காட்டிலும் நம்மளை உயர்த்துகிற தேவன், நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். அப்போ நம்மளோட வாழ்க்கையில இன்னைக்கு முழுமையாக தேவனுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமாக இப்ப இருக்கிற காட்டிலும் 1000 மடங்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றுவார். ஒருவேளை உங்களோட வாழ்க்கையில நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம், ஐயோ இந்த கடனை எப்படி நான் முடிப்பேன், ஐயோ இப்படி நான் வாங்கிட்டேன், குடும்பத்துக்காக நான் பண்ணிட்டேன், இதுல இருந்து இதை எப்படி இந்த வெளியே நான் வர முடியும் என்று நீங்க ஒருவேளை தவித்து நீங்க ஒருவேளை கலக்கத்தோடு வேதனையோடு உக்காந்து கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றார், இப்ப இருக்கிற காட்டிலும் மகளே மகனே, உன்னை ஆண்டவர் வந்து பல மடங்கு 1000 மடங்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் நம்மளுக்கு சொல்லக்கூடியவராக இருக்கிறார். எப்படியாப்பட்ட ஒரு தேவன் நம்ம கிட்ட இருக்கிறார் நினைத்து பாருங்க. எப்படியாப்பட்ட ஒரு நல்ல ஒரு தேவன், நம்மளை உயர்த்துகிற தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். பாருங்க, இன்னொன்று ஆண்டவர் சொல்லுகிறார், வேதவாசனம் சொல்லப்பட்டிருக்கு, அவர் நம்முடைய எல்லா நம்மளுக்கு வேண்டிய சம்பாதனையை கர்த்தர் கொடுக்கிறாராம், நம்முடைய வேண்டிய சம்பாதிக்க வேண்டிய பலனையை கர்த்தர் கொடுக்கிறாராம், எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்கிறவரா இருக்கார். பாருங்க, உபாகத்துல எடுத்து நம்ம வாசிக்கும் போது, வசனத்துல வாசிக்கும் போது 8வது அதிகாரம் அதுல 18வது வசனம் சொல்லப்பட்டிருக்கு. எடுத்து நம்ம வசனத்தை வாசிக்கலாம், கேட்கலாம்.
உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பெலனை உனக்கு கொடுக்கிறவர்.
நினைப்பாயாக, ஆமென், ஹல்லேலூயா. இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் போது பார்க்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவனாகிய கர்த்தரை நீ நினைப்பாயாக.
தேவனாகிய கர்த்தரை நீ என்ன பண்ணு, நினைப்பாயாக. நம்ம நினைக்கிறோமா? நம்மளுக்கு ஒரு பாடுகள் வரும்போது நம்ம நினைக்கிறோமா? நம்ம ஒரு பிரச்சனை இருக்கும்போது அவரை நினைக்கிறோமா? ஐயோ, இவர்கள் உதவி செய்வார்கள், அவர் நம்மளுக்கு உதவி செய்வார்கள், அவர் நம்மளுக்கு கொடுப்பார், இந்த கடத்தை அவர் நம்மளை தீக்குவார், அவர் என்ன பண்ணிடுவார் என்று இப்படிதான் நம்மளோட வாழ்க்கையில இருக்கு. ஆனா நம்மளோட தேவனாகிய கர்த்தரை நீ என்னைக்கு நீ நினைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போது தேவன் நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை அவர் பொழிய பண்ணுகிறவரா இருக்கிறார். பாருங்க, இந்த நாள் வரைக்கும் தேவன் நம்மளுக்கு சம்பாதிக்க வேண்டிய பலனையும் கர்த்தர் தருகிறவரா இருக்கார். நினைச்சு பாருங்க, ஒருவேளை நம்மளுக்கு சம்பாதிக்க வேண்டிய பலன் கொடுக்கலன்னா நம்ம என்னைக்கு ஒடுங்கி போயிடுவோம். ஆண்டவர் சொல்றார், நம்மளுக்கு ஐஸ்வர்யத்தை கர்த்தர் உண்டாக்குறவரா இருக்கிறவர். ஆண்டவருடைய வசனம் நமக்கு திட்டம் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. உனக்கு சம்பாதிக்க வேண்டிய பலனை கர்த்தர் கட்டளையிடுகிறார். ரெண்டாவது வந்து நம்மளுக்கு வந்து ஆண்டவர் வந்து நம்மளுக்கு வேண்டிய எல்லா ஐஸ்வர்யத்தையும் கர்த்தர் கட்டளையிடுகிறார். அப்போ எப்போ இந்த காரியம் நடக்கும் என்று பார்க்கும்போது, தேவனாகிய கர்த்தரை நீ நினைக்கும் போது, நினைத்து முழு ஹிருதயத்தோடு கர்த்தரிடத்துல நீ ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இதுல இருந்து என்னை வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்லும் போது ஆண்டவர் உங்களுக்கு வேண்டிய எல்லா பலனையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறவரா இருக்கிறார். இன்னைக்கு நம்மளோட சில குடும்பங்களை நம்ம பார்க்கும்போது, நான் சம்பாதித்த பணம், நான் எடுத்துட்டு வந்த பணம், இது என்னாலதான் நடந்தது, இது என்னாலதான் ஆகப்பட்டது என்று நம்ம சொல்ல சில காரியங்களை நம்ம பார்க்கக்கூடியவங்களா இருக்கோம். யாரால ஆகாது, அது தேவனாலே மட்டும் ஆகக்கூடியதா இருக்கு. தேவனாலேயே அது ஆசீர்வாதம் நம்மளுக்கு வரக்கூடியதா இருக்கிறது. பிரியமானவர்களை நினைத்து பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு வேண்டிய எல்லா பலனையும் அவர் நம்மளுக்கு தர பண்ணுகிறவரா இருக்கிறார். எல்லா பலனையும் கர்த்தர் வர பண்ணுகிறவரா இருக்கிறார். ஒன்னே ஒன்று, நம்மளுடைய அப்பா கிட்ட நம்மளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு நம்ம ஜெபிக்கும் போது, ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது, உண்மையாக உண்மையாக தேவன் நம்மளுக்கு ஒரு பிளஸ்ஸிங்க கர்த்தர் வர பண்ணுகிறவரா இருக்கார். ஒருவேளை உனக்கு சம்பாதிக்க வேண்டிய பலன் இல்லையா, ஆண்டவரே என்னால முடியல, ஆண்டவரே இதுல இருந்து வெளியே வர என்னால முடியல, எனக்கு பலன் இல்லை, அப்ப நீ கர்த்தரை நினைத்து பாரு, உங்களை கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு, ஆசீர்வதிக்கிறவரா இருக்கார். தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் என்னுடைய பிரியம் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுது. அப்போ நம்முடைய பிரியத்தை வந்து தேவன் எப்போதும் நம்ம மேல அவர் வைத்தவரா இருக்கிறார். நம்ம மேல வைத்து அவரு காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவரா இருக்கிறார். அப்ப நம்ம விடாமுயற்சியோடு கூட, தேவனே நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே, அந்த வார்த்தை எனக்கு நிறைவேற்றி நீங்க கொடுக்க சர்வ வல்லமையான தேவனா இருக்கிறீர், நீங்க உங்களால முடியும் சொல்லி அந்த வாக்குத்தத்தை நம்ம பிடிச்சி நம்ம ஜெபிக்க வேண்டும். உபாகத்துல நம்ம வாசித்தோம், நீங்களோ சகல சாதிக்கு என்ன பண்ணுவீங்க, கடன் கொடுப்பீர்கள். ஹல்லேலூயா. நீங்களோ கடன் வாங்க மாட்டீர்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஏன்னா நம்மளோட ஜீவனும் மரணம் நம்முடைய நாவின் அதிகாரத்தில் இருக்குது என்றார். நம்மளோட வாழ்க்கையில இயேசுவை நம்ம முன்பாக வைத்து அவருடைய காரியங்களை நம்ம வைத்து நம்ம ஜெபிக்கும் போது, காரியங்களை செயல்படும் போது உண்மையாக ஆண்டவர் நம்மளை விடுதலை ஆக்குறவராக இருக்கிறார். நம்மளை 1000 மடங்கு கர்த்தர் உண்மையாக ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். நம்முடைய எல்லா கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து நம்மளுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாக்குற தேவன் நம்மளோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். நினைத்து பாருங்க, இன்னைக்கு வாழ்க்கையில ஆண்டவர் எப்படியாப்பட்ட ஒரு தேவன் நம்மளோடு இருக்கிறார், எவ்வளவு சர்வ வல்லமையான தேவனா இருக்கிறார். இன்னைக்கு நீங்க சேலஞ்ச் பண்ணுங்க, ஆண்டவரே இந்த பிரச்சனையிலிருந்து கர்த்தர் என்னை வெளியே கொண்டு வர போறார், இந்த கடன் பிரச்சனையிலிருந்து கர்த்தர் என்னை கொண்டு வர போறார், இந்த பாடுகள்ல இருந்து ஆண்டவர் என்னை கொண்டு வர போறார் என்று சொல்லி நீங்க அப்பா கிட்ட ஒப்பு கொடுக்கும் போது அவர் உங்களுக்கு ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் உண்மையாக ஆண்டவர் உங்களுக்கு செய்கிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் நம்ம மகிமைப்பட வேண்டும். நம்ம நிமித்தம் நம்மளை ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டியதாக இருக்க வேண்டும். யோசித்து பாருங்க, இன்னைக்கு எத்தனை பேர் நீங்க வாழ்க்கையில வெளியே வர முடியாம தவித்து கொண்டிருக்கீங்க. எத்தனை பேர் வாழ்க்கையில ஐயோ என்னால முடியல என்று உக்காந்து வளர்ந்து கொண்டு வேதனையோடு இருக்கலாம். ஆனா வந்து சொல்றாரு, மகளே மகனே, உனக்கு நான் உதவி செய்வேன், நான் உன் கண்ணீர்களை துடைப்பேன், நான் உன்னை எல்லாவற்றிலையும் மாற்றுவேன். அப்போ இந்த வசனங்கள் எல்லாம் நம்மளுக்கு ஒரு பிளாங்க் செக் போல் ஆண்டவர் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. வாக்குத்தத்தங்கள் நம்மளுக்கு எவ்வளவு வேணுமாலும் ஆண்டவர் நம்ம கிட்ட நம்ம எவ்வளவு வேணுமாலும் அதை டிராப் பண்ணி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனா நம்ம எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன இல்லை, திராணி இல்லை. நம்ம எடுத்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உங்களோட வசனம் இப்படி சொல்லுது, உபாகத்துல 1வது அதிகாரம் 11வது வசனம் சொல்லுது, இப்ப இருக்கிற காட்டிலும் நான் 1000 மடங்கு நான் ஆசீர்வதிக்கப்படுவேன். நீங்க தான் சொன்னீங்க ஆண்டவரே, நீங்க தான்ப்பா சொன்னீங்க, என் 1000 மடங்கு ஆசீர்வதிங்க, நீங்க தான் எனக்கு ஆண்டவரே, நீங்க தான்ப்பா, நீங்க தான்ப்பா. நான் அவரே சார்ந்து இருக்கும் போது உண்மையாக இந்த பிளஸ்ஸிங்கை நம்மளால பார்க்க முடியும். நம்மளோட வாழ்க்கை அப்படி கிடையாது. இவர்கள் உதவி செய்வார்கள், அந்த பேங்க்ல லோன் வாங்கலாம், இவர்கள்ட்ட போய் வாங்கிக்கலாம், இவர்கிட்ட போய் வாங்கிக்கலாம், இப்படி நம்மளோட தாட் நம்ம அப்படி போகும்போது நம்மளுக்கு எங்கிருந்து என்ன ஆகிறது, பிளஸ்ஸிங்கு வரக்கூடியது இருக்காது. தேவன் கிட்ட மட்டும்தான் நம்மளோட பிளஸ்ஸிங்கு தேவன் தருகிறவராக இருக்கிறார். எனக்கு எத்தனையோ வாழ்க்கைகள், எத்தனையோ ஆயிரக்கணக்கான சாட்சிகளை நம்ம கேட்கக்கூடியவர்களா இருக்கிறோம். அப்போ நம்ம வாக்குத்தத்தங்களை, அந்த வசனங்களை நம்ம வைத்து கர்த்தரிடத்துல நம்ம பெற்றுக்கொள்ளுகிறவராக இருக்கிறோம். உண்மையாக பெற்றுக்கொள்வோம். நீங்க விசுவாசிக்க வேண்டும். கர்த்தரிடத்துல விசுவாசிங்க. கண்டிப்பாக ஆண்டவர் வந்து அந்த பிளஸ்ஸிங்கை, அந்த நன்மையும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு உண்டாக்குறவராக இருக்கிறார். இது எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்போ அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற நம்மளுக்கு எல்லா வகையான பலனையும் கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு, தரக்குரியவராக இருக்கார். அதுல பார்க்கும்போது சங்கீதத்துல 12ஆம் அதிகாரத்துல நீங்க 1-2 வசனத்தை வாசிக்கும் போது அல்லேலூயா தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அதுல ஆண்டவர் சொல்றாரு பாருங்க,
அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாய் இருக்கிற மனுஷன்
கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் பிரியமா இருக்கிறவன் பாக்கியவான், அவனோட சங்கதி பலத்திருக்கும்,
பாக்கியவான். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆசீர்வதிக்கப்படும். ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, அல்லேலூயா, தேவனுக்கு ஸ்தோத்திரம். அந்த ஒரு மகிழ்ச்சியான காரியம் அந்த இடத்துல வருகிறது. மிகவும் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகள்ல நடக்கிற மனுஷனுக்கு ஆண்டவர் ஏறக்குறைய இதுல பார்க்கும்போது அவருடைய குடும்பங்களை எப்படி ஆசீர்வதிக்கிறார் என்று நம்ம பார்க்க முடியும். அவங்களோட வீடுகள்ல ஐஸ்வர்யம் இருக்கும், அவனோட வீடுகள்ல நீதிகள் இருக்கும், அவனோட குடும்பங்கள்ல எல்லா நன்மையும் இருக்கும் என்று வேத வசனம் நம்மளுக்கு போதிக்கிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ அந்த இடத்துல அல்லேலூயா, தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு கொடுக்கிறார் என்றால் அந்த தேவனாகிய கர்த்தரை நம்ம நினைத்து அவரோட வழிகளில் நம்ம நடக்கும் போது, மிக பிரியமா இருக்கும் போது கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு? நம்மளுக்கு எல்லா காரியங்களும் வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். அப்ப நான் எதை சொல்ல நான் வருகிறேன் என்றால், நம்முடைய வாக்குத்தத்தங்களை வைத்து கொண்டு ஒவ்வொரு வசனமும் நம்ம எடுத்துக்கொண்டு அதை நம்ம ஜெபிக்கும் போது, அதை பிடித்து கொண்டு நம்ம போகும்போது உண்மையாக தேவன் என்ன பண்ணுகிறாரு? மாற்றக்கூடியவராக இருக்கிறார். இன்னைக்கு வேதத்தை கூட பார்க்கிறோம், எவ்வளவு பெரிய கடன்கள்லாம் கர்த்தர் மன்னித்தவராக இருக்கார். அப்போ ஒரு ஐஸ்வர்யம் நம்மளுக்கு வரணும்னா அவரை முதலாவது வந்து நம்ம நினைத்து அவரை நம்ம துதிக்கிறவர்களா இருக்க வேண்டும், அவரை மகிமைப்படுத்துகிறவர்களா நம்ம மாற வேண்டும். இதுல அருமையாக சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா. கர்த்தருக்கு என்ன பண்ணும்? அவரோட வழிகள்ல மிகவும் பயந்து நடக்கிற மனுஷனுக்கு எல்லா வகையான ஆசீர்வாதம் வருகிறது. என்னென்ன ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறாரா பாருங்க. ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
அவன் சந்ததி
முதலாவது வந்து அவரோட சங்கதியை என்ன பண்ணுகிறாரு? கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். முதல் வந்து என்ன பண்ணுகிறது? அவருடைய குடும்பங்களையே கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அவருடைய பிள்ளைகள், அவருடைய குடும்பங்கள், அவருடைய குடும்பத்தை கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு? ஆசீர்வதிக்கிறார் இருக்கார். ரெண்டாவது ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார் பாருங்க.
செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆசீர்வதிக்கப்படும்.
ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும்.
ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவனுடைய வீட்டில் இருக்கும்.
அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும்.
அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும்.
செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும்.
உதிக்கும்.
அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன். இரங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான். அப்போ இந்த இடத்துல இத்தனை வகையான ஆசீர்வாதத்தை, இத்தனை பிளஸ்ஸிங்க கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு? கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்கிறவரா இருக்கிறார். அப்போ நம்முடைய வீடுகள்ல என்ன இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, ஐஸ்வர்யம் தங்கி இருக்கும் என்றார், நீதி தங்கியிருக்கும் என்றார், உண்மை தங்கியிருக்கும், அவருடைய சங்கதி பலத்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று வேத வசனம் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவன் இறங்கி கடன் கொடுப்பான். அவன் இறங்கி கடன் கொடுப்பான். ஆனால் தேவன் நம்மளுக்கு எல்லா வகையிலும் இன்னைக்கு சொல்லக்கூடியவராக இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் வைத்து நம்ம ஆமென் என்று சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது உண்மையாக தேவன் நம்மளுக்கு என்ன பண்ணுகிறாரு? அந்த பிளஸ்ஸிங்க தேவன் நம்மளுக்கு வர பண்ணுகிறவராக இருக்கிறார். இப்போ நீங்க யோசித்து பாருங்க, உங்களோட வாழ்க்கையில நீங்க இந்த வாக்குத்தத்தை வைத்து ஜெபிக்கும் போது உண்மையாக உங்களோட கடன் பிரச்சனைகள் மாறக்கூடியதா இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உண்மையாக இன்னைக்கு வாழ்க்கையில நீங்க பார்த்துருக்கலாம். ஒருவேளை நீங்களும் அந்த அந்த பிரச்சனையில மாட்டிக்கொண்டு எப்படி எனக்கு ஆசீர்வாதம் வரும், எப்படி நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட குடும்பம் எப்படி ஆசீர்வதிக்கப்படும், என் பிசினஸ் எப்படி ஆசீர்வதிக்கப்படும், நான் கைட்டு செய்யற காரியங்கள் எப்படி ஆசீர்வதிக்கப்படும் என்று ஒருவேளை நீங்க கலக்கத்தோடு வேதனையோடு இருக்கலாம். ஆனா இந்த இடத்துல இந்த வாக்குத்தத்தை நீங்க பிடித்து கொண்டு ஜெபிக்கும் போது உண்மையாக அல்லேலூயா, தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு பிளஸ்ஸிங்கும் உங்களுடைய குடும்பத்தின் மேல, உங்களுடைய எல்லா உங்களோட சங்கதிகள் மேல, உங்களோட பிள்ளை எல்லார் மேலையும் அது இறங்கி வருகிறதா இருக்கிறது. கர்த்தர் உண்மையாக உண்மையாக தேவன் ஒரு பிளஸ்ஸிங்கை நம்மளுக்கு தருகிறவராக இருக்கிறார். அவர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார். அவரை நம்ம என்ன பண்ண வேண்டும்? ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்த்து அவருடைய காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்ளுகிறவராக இருக்கணும். ஆண்டவர் இன்னைக்கு இவ்வளோ நம்மளை ஆண்டவர் உயர்த்தி ஒரு நன்மையான காரியங்களை செய்கிறார் என்றால் அவருடைய கிருபை, அவருடைய தயவு, அவருடைய இரக்கம் நம்ம மேல இருப்பதனால தான் இன்று வரைக்கும் தேவன் நம்மளுக்கு செய்கிறவராக இருக்கிறார். நீங்க உங்க வாழ்க்கையில நினைச்சு பாருங்க, இன்னைக்கு கடன் இல்லாத மனுஷன் இல்லை, பாடு இல்லாத மனுஷன் இல்லை, வேதனை இல்லாத மனுஷன் இல்லை. எல்லாருக்கும் தன்னை வேதனை இருக்கு வாழ்க்கையில. எல்லாரோட வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள்ல போய் இன்னைக்கு மனுஷன் மாட்டிக்கொண்டு ஐயோ இன்னைக்கு வெளியே வர முடியல, தேவ நாமம் தூஷிக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு எல்லா வகையான ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உங்களுக்காகத்தான், நம்மளுக்காக தேவன் வைத்தவரா இருக்கிறார். அதை நம்ம எப்படி பெற்றுக்கொள்ளணும், எப்படி நம்ம ரிசீவ் பண்ணணும், எப்படி நம்ம ஆண்டவர்கிட்ட வாங்கி அதை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா, ஒன்று தேவன் மூலியமாக தான் நம்ம பெற்றுக்கொள்ளுகிறார். ஆண்டவர் சொல்ற, வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் மூலியமாக என்ன பண்ணுகிறாரு, உங்களை ஆசீர்வதிக்கிறவரா இருக்கார். ஆண்டவர் உதவி நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு உதவி வரணும்னா, கண்ணெடுத்து நான் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை எடுத்து பார்க்கிறேன், அங்கிருந்து எனக்கு என்ன பண்ணுகிறது, ஒத்தாசே கர்த்தர் அனுப்பக்கூடியவரா இருக்கிறார். நம்ம கவலைப்படுறதே தேவையில்லை. நம்மளுக்கு எல்லா வகையான ஆசீர்வாதத்தையும் தேவன் நம்ம கொடுத்துருக்கார். ஆனா நம்மளோட நாவுகள்ல நம்ம பேசி அதை நம்ம பெற்றுக்கொள்ளும் போது உண்மையாக அந்த பிளஸ்ஸிங்கு கர்த்தர் நம்மளுக்கு தரக்கூடியவராக இருக்கார். ஒரே ஒரு மூலக்கு நம்மளுக்கு வேணும்னா வசனங்களை வைத்து நம்மளோட நாவுகளை அதை ருசி பண்ணி அதை பிலீவ் பண்ணி நம்ம என்னைக்கு அதை நம்ம ஏற்றுக்கொள்ளுகிறோமோ அன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கு. அன்னைக்கு நம்மளை எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கார். நீங்க வேதத்துல பார்க்கும்போது அநேக பேர்களையும் ஆபிரகாம் சங்கதியிலிருந்து எல்லாருடைய காரியங்கள்ல ஒவ்வொன்றும் ஆண்டவர் என்ன பண்ணுகிறாரு, அவர்கள் ஆசீர்வதித்து கொண்டே தான் வந்தார், ஆசீர்வதித்து கொண்டே தான் வந்தார். அந்த போல வந்து இன்னைக்கு ஏன் நம்மளுக்கு ஆசீர்வாதம் இல்லைன்னு நம்ம கலங்கி கொண்டு இருக்கிறது தேவையில்லை. ஆனா தேவன் எனக்கு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இது நீங்க கொடுக்க போறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதை நான் அந்த காரியங்களை நடத்த போறதுக்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்லி நீங்க ஆண்டவரிடத்துல அப்படியே நீங்க ஒப்பு கொடுத்து நீங்க செபிக்கும் போது உண்மையாக கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு, ஒரு வெற்றியை உங்களுக்கு அவர் வர பண்ணுகிறவராக இருக்கிறார். நீங்க யோசித்து பாருங்க, கொஞ்ச நேரம் யோசித்து பாருங்க. தேவன் வந்து இப்படியாப்பட்ட ஒரு வாக்குத்தத்தங்களையும் இவ்வளவுப்பட்ட ஒரு காரியங்களையும் கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்தவராக இருக்கிறார். இன்னைக்கு நம்மளோட கடன்கள் எம்மாற்றம், அது எம்மாற்றம். நீங்க இவ்வளவு கலங்கி கொண்டு இருந்தாலும் எம்மாற்றம், தேவனுக்கு முன்பாக அது எம்மாற்றம். அது அந்த காரியத்தை கர்த்தர் என்ன பண்ணுவாரு, அது எல்லாவற்றிலையும் வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கார். ஒரு ஜெயத்தை கர்த்தர் வர பண்ணுகிறவராக, ஒரு பெரிய வெற்றியை உனக்கு வர பண்ணுகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு நம்ம முழுமையாக தேவனிடத்துல நம்ம ஒப்பு கொடுத்து இந்த வாக்குத்தத்தங்களை நம்ம வைத்து நம்ம ஜெபிக்கலாம். இன்னொரு வாட்டி அந்த உபாகத்துல 28:12வது வசனத்தை வாசிங்க, எல்லாம் கவனிங்க இந்த வசனத்தை.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம்
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை உன் கையிட்டு செய்கிற எல்லா வேலையும் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு
ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலியாகிய
நல்ல பொக்கிஷ ஸ்தலையும் வானத்தை திறப்பார்.
வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு
நீங்களும் அநேக ஜாதிக்கு கடன் கொடுப்பாய்.
கடன் கொடுப்பாய். நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
நீயோ கடன் வாங்காத இருப்பாய். பாருங்க, இதுல ஆண்டவர் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கார், நீ கடன் வாங்கக்கூடாதுன்றார் ஆண்டவர். கடன் வாங்க, நீங்களும் சகல ஜாதிக்கு கடன் கொடுப்பீர்களா கர்த்தர் உங்களை மாற்றக்கூடியவர்கள், நீங்கள் கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. கர்த்தர் இந்த வார்த்தைகளை வைத்து, இந்த வாக்குத்தத்தங்களை வைத்து நம்ம ஜெபிக்கும் போது உண்மையாக ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு பிளஸ்ஸிங்கை கர்த்தர் வர பண்ணுகிறவராக. நம்ம கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்துக்காக தேவனே உம்மை நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இன்னைக்கு வாசித்தபடியாக தேவனே அப்பா உபாகத்தில் ஆண்டவரே 28வது அதிகாரம் ஆண்டவரே 12வது வசனத்தை நம்மளுக்கு சொன்னபடியாக தேவனே அப்பா நீங்க ஆண்டவரே இந்த வசனத்தின்படி தேவனே எங்களை எல்லாவற்றிலும் கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறீர் கர்த்தாவே. அப்பா நீங்களும் ஆண்டவரே அப்பா கடன் வாங்க மாட்டீர், நீங்களும் சகல சாதிக்கு நீங்க கடன் கொடுக்கிறவராய் உங்களை மாற்றுவேன் என்று சொன்னீரப்பா. எங்களோட கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர், மழையை வருஷிக்க பண்ணுகிற தேவன் ஆண்டவரே அப்பா நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் கர்த்தாவின் நேரத்தில் ஆண்டவரே. இன்னைக்கு எத்தனை பேர் கடத்திலையும் எத்தனை பேர் ஆண்டவரே அப்பா இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியாம ஆண்டவரே இன்னைக்கு தவித்து கொண்டு ஆண்டவரே ஏன் இந்த வாழ்க்கை என்று ஆண்டவரே அவர்கள் முடிவேற்றத்துக்கு எடுத்துக்கொண்டிருக்கலாம். இந்த நிமிடத்துல தேவனே ஒரு அற்புதத்தை தேவன் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே இப்ப இருக்கிற காட்டிலும் நான் உன்னை 1000 மடங்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. அப்பா நீர் ஆசீர்வதிக்கிற தேவன் இறங்கி வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு சம்பாதிக்க வேண்டிய பலனையும் ஆண்டவரே ஆண்டவரே எல்லாவற்றிலும் தருகிற தேவன் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா இன்னைக்கு எத்தனை பேர் இப்படி இருக்கிறாங்களோ தேவனே அப்பா இந்த ஜெபத்தை கேட்டு தேவனே அவர்களுக்கு எல்லாம் ஒரு விடுதலையை கர்த்தர் வர்ற பண்ணதுக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. எல்லாம் உம்முடைய தூய கரத்துல நாங்கள் அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.